நான் சொல்றத கேளுங்க.
என்ன துர்கா இது? எப்படி நடந்திருக்கும்?
உன்ன
அசோக், என்ன காரியம் பண்ணிக்கிட்டு இருக்க? துர்கா உன்னோட ஒய்ஃப், நீ அவளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம். ஆனா இத்தனை பேருக்கு முன்னாடி அவளை அடிக்க கை வாங்குவியா? உனக்கு யார் அந்த ரைட்ஸ் எல்லாம் கொடுத்தா? ஒருத்தி மனைவியா வந்துட்டா அவளை அடிக்கிறதுக்கும் உரிமை இருக்குன்னு அர்த்தமா? இந்த ஃபங்க்ஷனோட ஆரம்பத்துல இருந்தே நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு நடுவுல சரி வரக்கூடாதுன்னு நானும் அமைதியா இருக்கேன். துர்கா மேல தப்பு கூட இருக்கலாம், அதுக்காக இத்தனை பேர் முன்னாடி உன் மனைவி எப்படி விட்டு கொடுக்க முடியுது? எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு திரும்ப திரும்ப அவ உன் முன்னாடி வந்து நிக்கிறா. எதையுமே மனசுல வச்சுக்காம உன் மேல சின்ன வருத்தத்தை கூட காட்டாம எப்படியாவது உன் மனசுல இடம் பிடிச்சிடணும், எப்படியாவது உன்கிட்ட நல்ல பேர் வாங்கிடணும்னு நினைக்கிறாளே, அது உனக்கு புரியலையா? இந்த கிஃப்ட் உடைஞ்சதுக்கு இவதான் காரணம்னு நீ நினைக்கிறியா? உன் அன்புக்காக ஏங்குற ஒருத்தி அனுராதா மேடமுக்கு நீ ஆசையா வாங்கி கொடுத்த கிஃப்ட உடைப்பாளா? மேடம் கோவிச்சுட்டு போயிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக துர்காவை அடிக்க வர்றது எந்த விதத்துல நியாயம்? ஒரு லாயரா இருந்துகிட்டு ஒரு மேல் சாடிஸ்டா நடந்துக்கிற. I am very sorry, நான் இதை உன்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல அசோக்.
அசோக், மறுபடியும் நான் உன்கிட்ட சொல்றேன், எதுக்காக இப்படி டென்ஷன் ஆகுற? துர்காக்கு என்ன வேலை தெரியுமோ அதை தானே நீ கொடுக்கணும்.
இல்லத்த, நான் ரொம்ப கவனமா தான் பேக் பண்ணேன். ஆனா எப்படி உடைஞ்சதுன்னு தான் தெரியல.
ஏய், நீ எதுவும் பேசாத. உன்கிட்ட எந்த விளக்கத்தையும் நான் கேட்கல, அதுக்கு நான் தயாரா இல்ல.
அசோக்,
அம்மா, மறுபடியும் இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஆரம்பத்திலே நீங்க இவளுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா அப்பவே நான் ஒரு முடிவெடுத்திருப்பேன். இப்ப வளர்ந்து இந்த அளவுக்கு பெருசா வந்து நிக்குது.
இந்த ஃபங்க்ஷன்லயே நான் ஹைலைட்டா நினைச்ச ஒரு விஷயம், அனுராதா மேடம்க்கு நான் கொடுக்க போற கிஃப்ட்டும் அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுறத நான் பார்த்து சந்தோஷப்படணும்னு நினைச்ச மொமெண்ட் தான். ஆனா அதுக்குள்ள அது மொத்தமும் சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. என்னால மேடம் வருத்தத்திலையும் வேதனையிலையும் இங்கிருந்து போயிருக்காங்க.